வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு பயணிகளும் அவங்க எந்தெந்த நாடு மற்றும் அவங்க வர காலத்தில் நம்ம இந்தியாவில் எந்தெந்த மன்னர் ஆட்சியில் இருந்தாங்கன்றத எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் டெலகிராமில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்கு, அதுக்காகவும் இந்த வீடியோவை எடுத்து போடுறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த டாப்பிக்கான கிளியரான ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நான் வந்து நெட்லேருந்து எடுத்து போடுற டேட்டா. இதில் எதனா தப்பு இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதை வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஃபர்தராக இதை நம்பி படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நெட்டு டேட்டான்றதுனால நீங்கள் அப்படியே இது பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற நோட்ஸில் கிராஸ் செக் பண்ணி எதனா தப்பு இருந்துச்சுன்னா அதை வந்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். முதல்ல மெகஸ்தானிஸ், இவர் வந்து எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கம். இது கிரேக்கம்னு வரும். மெகஸ்தானிஸ் வந்து கிரேக்கம் நாடு. இவர் வரப்போ எந்த அரசரோட ஆட்சி காலத்தில் இவர் வந்தார்னா முதலாம் சந்திரகுப்தர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மேகஸ்தானிஸ்னு இருக்கு இல்லைங்களா, இது வந்து கிரேக்கம். எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கலாம்னா மேக்கப், அதாவது கிரேக்கம், கிரேக்கம்ன்றத கிறுக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கணும் தான் மேக்கப் வந்து கிறுக்கு மாதிரி போடுவாங்க அப்படின்றது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு மெகஸ்தானிஸ் வந்து கிரேக்கம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இவர் வந்து எந்த அரசர் ஆட்சி காலத்தில் வந்தாங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதாவது மேக்கப் பிரியர்கள்லாம் இருக்கா இல்லைங்களா, அவங்க வந்து தூங்கி எழுந்தோடனே முதல்ல எந்த விஷயம் பண்ணுவாங்கன்னா மேக்கப் போடுற விஷயந்தான். சரிங்களா? அந்த மேக்கப் கூட எப்படி போடுவாங்கன்னா சந்தனம் ஃபஸ்ட்டு, அதாவது மேக்கப் கிட்டில் ஃபஸ்ட்டு வந்து நேச்சுரலான மேக்கப் எதுனா சந்தனம் போடுறது இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு மேகஸ்தானிஸுங்கிறவர் கிரேக்கம் நாடு அப்படின்றதையும் முதலாம் சந்திரகுப்தர் அரசர் காலத்தில் வந்தாருன்றதையும் இந்த ஷார்ட்கட் மூலியமாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த 3 பேருமே வந்து ஒரே நாடு. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாகியான், இட்சிங், யுவான் சுவாங். இந்த 3 பேருமே வந்து சீனா. சரிங்களா? சீனாலேருந்து வராங்க. இது பாருங்கள், சிங்கு, ஸ்வாங்கு, இந்த இங்கு இங்கில் முடியுது இல்லைங்களா, இவங்களாம் வந்து சீனாலேருந்து வந்திருப்பாங்க. அதே மாதிரி பாகியான் அவங்களும் வந்து சீனாலேருந்து வந்திருப்பாங்க. இதை பாருங்கள், இது வந்து ஆல்ரெடி கொஷினில் கேட்டிருக்காங்க. இது வந்து police கொஷின் பேப்பரில் கேட்டிருந்தாங்க. அதாவது பாகியான் வந்து எந்த அரசர் காலத்தில் இங்கே இந்தியா வந்தாருன்றது அது வந்து இதுக்கு முன்னாடி கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க, அதை பார்த்து வச்சுக்கோங்க. இவங்க 3 பேருமே வந்து சீனாலேருந்து வந்தவங்கன்றது இதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அவங்க வந்தப்போ எந்தெந்த அரசர் ஆட்சியில் இருந்தாங்கன்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். பாக்கியான் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேக்கப் போடணும்னா ஃபஸ்ட்டு எத்தோடனே மேக்கப் போடுவோம் இல்லைங்களா, அதை வச்சு முதலாம் சந்திரகுப்தர் ஞாபகம் வச்சுக்கலாம்.
பாக்கியான், பாக்கினா மிச்சம் இருக்கிற வேலை. மிச்சம் இருக்கிற வேலை வந்து ரெண்டாவதாக தான் நம்ம செய்வோம், சரிங்களா? முதல்ல மேக்கப் போடுற வேலையை பார்ப்போம். அடுத்து வந்து மிச்சம் இருக்கிற பாக்கி வேலை வந்து அதுக்கப்புறமா தான் பார்த்தோம், ரெண்டாவதாக பார்ப்போம். அதை வச்சு பாக்கியான் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இட்சிங், அவர் வந்து ஹர்ஷர் காலத்தில் வந்திருப்பார், சரிங்களா? இப்போது லாஸ்ட்டில் இங்கே இங்கில் முடியுது இல்லைங்களா ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேருமே வந்து ஹர்ஷரோட அவைக்கு வந்து ஹர்ஷர் காலத்தில் வந்திருப்பாங்க, சரிங்களா? அதே போல் இந்த யுவான் சுவாங் இருக்கா இல்லைங்களா, அவர் வந்து பல்லவர் மன்னர்கிட்டையும் வந்து போயிருப்பார், சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். இந்த இங்கே இங்கில் முடிஞ்சாவே ஹர்ஷர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த யுவான் சுவாங் இருக்கார் இல்லைங்களா, அந்த யுவான் சுவாங் வந்து யுவன் சங்கர் ராஜா எடுத்துக்கோங்க. அவர் வந்து பாட்டு மியூசிக் கம்போஸ் பண்ணார் இல்லைங்களா, அதில் தான் வந்து பல்லவி ஸ்ருதி அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு பல்லவர் காலத்துலேயும் வந்திருக்காரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு பாக்யான், இட்சிங், யுவான் சுவாங் மூணு பேர் வந்து சீனாலேருந்து வந்தாங்கன்றதையும் இந்த ஒவ்வொரு ஷார்ட்கட்டை வச்சு இரண்டாம் சந்திரகுப்தர், ஹர்ஷர் மற்றும் பல்லவர் அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மார்கோபோலோ. மார்கோபோலோ எந்த நாடுனா வெனிஸ். இவர் வந்து எந்த அரசரோட அவைக்கு வருகை புரிந்தார்னா பாண்டிய மன்னர்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். மார்கோபோலோன்றத மார்க்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இங்கே வெனிஸ்ன்றத வெற்றின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ இது எப்படி லிங்க் பண்ணலான்னு பாருங்கள். மார்க் அதிகமாக எடுத்தால் தான் வந்து நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அதாவது நம்ம tnpsc எக்ஸாமே எடுத்துக்கோங்க, நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமே எடுத்துக்கோங்க, அதில் வந்து அதிக மார்க் எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து வெற்றி, அதாவது வந்து நம்மளுக்கு நம்மளோட கனவு வேலை கிடைக்கும், சரிங்களா? அதை வச்சு மார்க் எடுத்தால் தான் வெற்றி கிடைக்குன்றத வச்சு வெனிஸ் நாடு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? இவர் வந்து பாண்டிய மன்னர் அவைக்கு வந்தார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாண்டியர்கள் தான் வந்து சங்கம் வச்சு தமிழை வளர்த்தாங்க இல்லைங்களா? அந்த தமிழை வந்து மார்க் எடுத்தால் தான் நம்மளுக்கு வெற்றி கிடைக்குன்றத வச்சு பாண்டியர் மன்னர்கள் காலத்தில் இவங்க வந்தாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு மார்கோ போலோங்கிறவர் வந்து வெனிஸ் நாடுன்றதையும் பாண்டியர் மன்னர்கள் அவைக்கு வந்தாங்கன்றதையும் இந்த ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து அல் பருனி, இவர் வந்து உஸ்பெகிஸ்தான். இவர் வந்து எந்த அரசரோட அவைக்கு வந்திருப்பார்னா முகமது கஜினியோட அவைக்கு வந்திருப்பாங்க, சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே பரூனின்னு இருக்குங்களா, இந்த பரூனி பெகிஸ்தான் இந்த ரைமிங் ஒரு சென்டராக வர வேர்டில் பரூனி பெகிஸ்தான் அப்படின்ற ரைமிங்கு, இதை வச்சு அல்பருனின்றவர் வந்து உஸ்பெகிஸ்தான் நாடுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முகமது கஜினின்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அல் பரூனி கஜினி இந்த ரைமிங்லேயே முடியும். இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அல் பரூனின்றது வந்து ரைமிங்லேயே வரும். எது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாடுல வந்து பரூனி பாகிஸ்தான் அப்படின்னு வருது இல்லைங்களா, அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த அரசருமே வந்து ரைமிங்கில் வருவார், அதாவது பரூனி கஜினி இந்த ரைமிங்கில் வருவாங்க. இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து இபன் பதுதா, இவர் வந்து எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா மொராக்கோ. இவர் எந்த அரசர் அவைகளுக்கு வந்திருப்பாருன்னா முகமது பின் துக்ளக். சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போது ஒருத்தர் வந்து நல்லா சாப்பிட்டுட்டே இருக்காங்களாம், அவங்கள வந்து நம்ம கிண்டல் பண்ணுவோம் இல்லைங்களா, இவ்வளோ சாப்பிட்றியா உனக்கு 10 தான்ட்டு கேட்போம் இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. அதாவது வந்து இம்மா சாப்பிட்றியா 10 தான்றதை வச்சு இமன் பத்துதா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அவங்க வந்து நம்ம அப்படி சொன்னோன்னா வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிடும் இல்லைங்களா, டென்ஷன் ஆகிட்டு நம்மளை முறைப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு மொராக்கோன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஒன்றும் இல்லை, இம்மா 10 தான் நம்ம கேட்குறோம், அதுக்கு அவங்க முறைக்கிறாங்க, அதை வச்சு இமன் பத்துதான்றவர் வந்து மொராக்கோ நாடு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இவர் வந்து முகமது பின் துக்ளக்குன்ற அரசரோட அவைக்கு வந்திருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போது இமாம் 10 தான் கேட்குறீங்களா, அவங்க வந்து திரும்ப திரும்ப தின்னுட்டே இருப்பாங்க இல்லையா, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு முகமது பின் துக்ளக் கேட்டதுக்கு பின்னாடின்றத பின் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க, துண்ணுட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்க துக்ளக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஷார்ட்கட் வச்சு இமன் பதுதாவோட நாடு மொராக்கோன்றதையும் அவர் வந்து முகமது பின் துக்ளக் அவர்களின் அவைக்கு வந்தாருன்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நிக்கோலோ கோண்டி, இவர் வந்து இத்தாலிய பயணி. எந்த அரசரோட அவைக்கு வந்திருப்பாருன்னா முதலாம் தேவராயர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நிக்கோலோ கோண்டி, கோண்டினா கேன்டீன் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? கேன்டீனில் வந்து இட்லி போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. கோண்டின்ற பேரை கேன்டீன் ஞாபகம் வச்சுங்க. கேன்டீனில் தான் நம்மளுக்கு இட்லி போடுவாங்க, அதை வச்சு நிக்கோலோ கோண்டி இத்தாலி பயணி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இவர் வந்து முதலாம் தேவராயர் அவைக்கு வந்திருப்பார். சரிங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முதல் தேவையான விஷயமே நம்மளுக்கு வந்து சாப்பாடு தான், அது வந்து இட்லின்னு ஞாபகம் வச்சுங்க. அது வந்து கேன்டீனில் போடுறாங்கன்றதையும் ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு நிக்கோலா கோண்டி இத்தாலி நாட்டிலேருந்து வந்திருக்காரு அப்படின்றதையும் முதலாம் தேவராயர் அவைக்கு வந்தாருன்றதையும் இந்த ஷார்ட்கட் மூலிமா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அப்துல் ரசாக், இவர் வந்து பாரசீகம். இவர் வந்து இரண்டாம் தேவராயர் அவைக்கு வந்திருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். அப்துல்ன்றத அப்தூர் ஞாபகம் வச்சுங்க, தூரம் பார்க்குறாங்கன்றத வச்சு பாரசீகம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா கூட ரசாக்குன்னு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரசனைன்னு ஞாபகம் வச்சுங்க. அவன் ரசனையை பாருடா அப்படின்றது சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு கூட அப்துல் ரசாக் வந்து பாரசீகம்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து இரண்டாம் தேவராயர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போது இட்லின்றது நம்மளுக்கு சாப்பாடு தான் வந்து முதல் தேவையான விஷயம். இரண்டாவது தேவையான விஷயம் வந்து அதுக்கப்புறம் தான் ரசனை எல்லாம். சரிங்களா? அதாவது நம்ம இட்லி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது வந்து பசிக்கு சாப்பிடுவோம், அது முதலாம் தேவை. இரண்டாம் தேவை தான் வந்து ருசி அதெல்லாம், அதாவது ரசனை. சரிங்களா? அதை வச்சு முதலாம் தேவராயர் அவைக்கு வந்தவர் நிக்கோலா கோண்டின்றதையும் இரண்டாம் தேவராயர் அவைக்கு வந்தவர் அப்துல் ரசாக்குன்றதையும் இந்த ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஷார்ட்கட் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் வராது. நார்மலாக மனப்பாடம் பண்ணிங்கன்னா அது கன்ஃபியூஷன் வரும். இந்த ஷார்ட்கட் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த கன்ஃபியூஷன் வராது.
அடுத்து டொமிங்கோ பயஸ், இவர் வந்து போர்ச்சுகீசிய நாடு. இவர் வந்து கிருஷ்ணதேவராயர் அவைக்கு வந்திருப்பார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். டொமிங்கோ பயஸ், அதாவது டொமிங்கோனா டொமினோஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பயஸ்னால் வாங்குறது, பை பண்ணுறதுக்கு. அது எப்படி வாங்குவோம்னா நம்ம போய் தான் வாங்குவோம். அதை வச்சு போர்த்துகீஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு விஷயத்த பை பண்ணுறோன்னா நம்ம போய் தான் வாங்குவோம். போயின்றதை வச்சு போர்த்துகீஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இவர் வந்து கிருஷ்ண தேவராயர் அவைக்கு வந்தாருன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கிருஷ்ணர், சரிங்களா? கிருஷ்ணர் வந்து போய் வாங்குறாரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படின்னா டொமினோஸ்ன்னு நம்ம சொன்னாவே வந்து நம்மளுக்கு அது வந்து தெரிஞ்சது வந்து பீஸா தான். சரிங்களா? பீஸாவில் அதிகமாக வெண்ணெய் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி கிருஷ்ணருக்கும் வெண்ணெய் பிடிக்கும். இதை வச்சு நம்ம வந்து டொமினோ பயாஸ்ன்றவர் வந்து போர்ச்சுகீஸ் நாட்டிலிருந்து வந்தவருன்றதையும் கிருஷ்ணதேவராயர் அவைக்கு வந்தவருன்றதையும் இந்த ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சர் தாமஸ் ரோ, இவர் வந்து பிரிட்டன் நாடு. இவர் யார் அவைக்கு வந்திருப்பாருன்னா ஜஹாங்கீர் அவைக்கு வந்திருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். சர் தாமஸ் ரோன்னு இருக்கு இல்லைங்களா, ரோ மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ரோனா வரிசை. சரிங்களா? இப்போ வரிசை பிரிப்பாங்க இல்லைங்களா? இப்போ ஹைட்டாக இருக்கிறவங்க ஒரு வரிசை, குள்ளமாக இருக்கிறவங்க ஒரு வரிசை பிரிக்கிறாங்கன்னு வச்சுக்கிங்களா? அதை அந்த மாதிரி பிரிப்பாங்க இல்லைங்களா? ரோ ரோவாக பிரிப்பாங்க இல்லைங்களா? அதை வச்சு சர் தாமஸ் ரோனா பிரிட்டன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது பிரிப்பாங்கன்றத வச்சு பிரிட்டன் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்படி பிரித்து அவங்களுக்கு என்ன தராங்கன்னா கீர், அதாவது பாதாம் கீர் தராங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதாவது ஒரு ஒரு லைனாக பிரித்து ரோவாக பிரித்து அவங்களுக்கு வந்து பாதாம் கீர் தராங்கன்றத ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு ஜஹாங்கீர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு ரோ ரோவாக பிரித்தாங்கன்னா, அதாவது ரோ ரோவாக பிரித்தாங்கன்றத வச்சு தாமஸ் ரோன்றவர் வந்து பிரித்தாங்கன்றதை வச்சு பிரிட்டன் நாடுன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து பாதாம் கீர் தராங்கன்றதை வச்சு ஜஹாங்கீர் அவைக்கு வந்தாருன்றதையும் இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அந்தோனியஸ் நிக்கிதன், இது வந்து எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா இவர் ரஷ்யா. சரிங்களா? இவர் வந்து யாருடைய ஆட்சி காலத்தில் வந்திருப்பாருன்னா பாமினி பேரரசு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போது நிக்கிதன் இருக்கு இல்லைங்களா, நிற்க முடியாது அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. எந்த இடத்துல நம்மளால் நிற்க முடியாதுன்னா ரஷ்யாங்கிற இடத்துல, அதை வச்சு ரஷ்யா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பா மினி, அதாவது மினினா சின்னது. சரிங்களா? சின்ன இடத்துல ரஷ்யா தான் இருக்கும் இல்லைங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா மினி சின்ன இடத்துல நிற்க முடியாதுன்றதை வச்சு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு அந்தோனியஸ் நிகிதன் அப்படின்றவர் வந்து ரஷ்யா நாடை சார்ந்தவருன்றதையும் பாமினி பேரரசு ஆட்சி காலத்தில் வந்தாருன்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பெர்னியர் டாவர்னியர், இவர் வந்து பிரெஞ்சு. சரிங்களா? அவர் வந்து அவுரங்கசீப் அவர்களின் காலத்தில் வந்திருப்பார். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பெர்னியர் டாவர்னியர். சரிங்களா? ரெண்டு பேர் ஏர் ஏர்னு முறிக்கிறீங்களா, அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ரெண்டு பேர் சேர்ந்து பெர்னியர் டாவர்னியர் இவங்க ரெண்டு பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸு. அதை வச்சு ஃப்ரெஞ்சு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க இல்லைங்களா, அதனால் அவங்கள அவுக்கணும், அதாவது பிரித்து விடணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க, அவங்கள பிரித்து விடணும். அதுக்கு வந்து அவுரங்கசீப் அவங்கள வந்து சீப் சீப்பாக பிரிங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு அவுரங்கசீப் அவைக்கு வந்தாருன்றத இந்த ஷார்ட்கட் மூலிமா ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதிலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி, இட்சிங் எந்த நாட்டு பயணி மற்றும் அவர் வந்து யாரோட ஆட்சி காலத்தில் வந்தார்? இது முதல் கேள்வி. இரண்டாம் கேள்வி, யுவான் ஸ்வாங் எந்த நாடு மற்றும் அவர் எந்த அரசரோட ஆட்சி காலத்தில் வந்தார்? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, டொமிங்கோ பயஸ் எந்த நாடு, அவர் எந்த அரசர் காலத்தில் வந்தார்? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, அந்தோனியஸ் நிகிதன் எந்த நாடு, எந்த அரசரோட ஆட்சியில் வந்தார்? இது நாலாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, இமன் பதுதா எந்த நாடு, அவர் எந்த அரசரோட ஆட்சி காலத்தில் வந்தார்? இது அஞ்சாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, பெர்னியர் மற்றும் டாவர்னியர் எந்த நாடு, அவர் எந்த அரசரோட ஆட்சி காலத்தில் இந்தியா வந்தார்? இந்த 6 கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நான் நெட்லேருந்து எடுத்து போடுறேன், அதனால் இந்த டேட்டாவில் எதனா மாறுபாடு இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேக்ஸிமம் வந்து தப்பு இருக்காது. சப்போஸ் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சால் அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த டாபிக் வந்து இதுக்கு முன்னாடி படித்ததுக்கும் நம்ம சொன்ன ஷார்ட்கட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் டெலகிராம் குரூப் இருக்கு இல்லைங்களா, அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.